அமைச்சர் உதயநிதியின் சனாதன வழக்கில் உச்சநீதிமன்றம் பரபரப்பான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கிலிருந்து உதய ஸ்டாலின் அவர்கள் எப்பயுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான தீர்ப்பை கொடுக்க போகிறதா தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்க மக்களே. அது என்னன்றது தெளிவாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சனாதன சர்ச்சையில் மிகப்பெரிய அளவு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களிலிருந்து அதிக அளவு கலவரத்தை கலவரத்தையுமே ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து மற்ற மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவு காங்கிரசிற்கு அடியாகவே இருந்தது இந்த சனாதன வழக்கு சர்ச்சை. அதனால தான் காங்கிரஸ் வந்து மற்ற மாநிலங்களிலிருந்து மிகப்பெரிய அளவு வந்து தோல்வியை சந்தித்தது. அவங்களுடைய கோட்டை ராஜஸ்தானிலேயே தோல்வி சந்திச்சாங்க. அதனைத் தொடர்ந்து திமுக வந்து காங்கிரசிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அவங்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த தவறால் காங்கிரசிற்கு மிகப்பெரிய அடி அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து முதல் ஸ்டாலின் அவர்கள் எப்படி இதை வந்து ஈடு செய்ய போறாருன்னு தெரியல. இதனைத் தொடர்ந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலாவது காங்கிரசும் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெறுமா என்பதை எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. மற்ற நான்கு மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் பாஜகவிற்கு வந்து மிகப்பெரிய அமோக வெற்றி மட்டும் இல்லாமல் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அடியாக இருந்துட்டு வந்தது. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த சனாதன சர்ச்சையில் தான் மக்கள் எல்லாருமே பாஜகவை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, காங்கிரஸை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுகவுடன் கூட்டணியில் இருப்பது காங்கிரஸ் தானே. ஸோ அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்கு எதிராகத்தான் பேசி கொண்டிருக்கிறார் என்பதற்காகவே இந்த சனாதன சர்ச்சையின் மூலமாகவே இந்த நான்கு மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவு தோல்வியை சந்திச்சதுக்கு ஒரே காரணம் இருந்தது இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது சனாதன வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்குமே ஆஜராகவில்லை. அப்படி ஆஜராக விட்டால் என்றால் கண்டிப்பாக இரண்டு அமைச்சர்களும் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே தான் நீதிமன்றத்தில் ஆஜராக சொன்னாங்க. அதே மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என் மீது எந்த தவறும் இல்லை என்பதை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். அந்த வழக்குக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே இது வரைக்குமே உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாமல் இருக்காரு. அவருடைய வழக்கறிஞர் தரப்பிலிருந்து எல்லா வாதத்தையுமே வச்சாலுமே நீதிமன்றத்தில் ஆஜராகி அவருடைய வா இது வாக்குமூலத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்குமே அங்கே போய் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் இல்லை, சரியான எவிடன்ஸும் நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணவும் இல்லை. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வழக்கில் கூடிய விரைவில் தீர்ப்பு கிடைக்கும். அந்த தீர்ப்பில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தான் இருக்க போகிறது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் நிரூபிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த வழக்கு தள்ளுபடி செய்யாமல் உங்களுக்கு தண்டனை பெற்று தருவதே அடுத்த கட்ட நோக்கமாக இருக்கும் என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியது மட்டும் இல்லாமல் திமுக வழக்கறிஞர் வந்து தெரிக்க விட்டிருக்காரு. கண்டிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலிருந்து அவருடைய தண்டனையிலிருந்து தப்பியதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனைத் தொடர்ந்து அவருடைய அமைச்சர் பதவிக்கும் மிகப்பெரிய ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் நிலைமை எப்படி இருக்க போகுது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இப்போதைக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவிட்டால் கண்டிப்பாக தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்து அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கையுமே நீதிமன்றம் எடுக்கும் என தற்பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.